அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கூஸ் வாத்துகள் விற்பனைக்கு பார்க்குறேங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட மொத்தம் எட்டு வாத்துகள் இருக்குதுங்க. அதில் வந்து ரெண்டு பெண் வாத்து, ஆறு ஆண் வாத்துகள் இருக்குதுங்க. வெள்ளையில் ஒரு பெண் வாத்தும் ப்ரௌன் கலரில் ஒரு பெண் வாத்தும் இருக்குதுங்க. அது போக பார்த்திங்கன்னா வெள்ளையில் ரெண்டு ஆண் வாத்தும், இதில் ப்ரௌன் கலரில் பார்த்திங்கன்னா நாலு ஆண் வாத்தும் இருக்குதுங்க. இப்போ நம்ம ஜோடியாக பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஐயாயிரரூவா வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. அதே எனக்கு தனியாக ஆண் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம ஒரு வாத்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபியிலேருந்து சத்தியமங்கலம் போகிற ரூட்டில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. நம்மகிட்ட மணிலா வாத்து, கூஸ் வாத்து, கினியா பிக்கு, அதுபோக நாட்டு மாடு எல்லாமே விற்பனைக்கு இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா ரோமர் புறாவும் கர்ணப்புறாவும் வாங்கியிருக்கோம். அது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேங்க. இந்த கூஸ் வாத்து வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ ஆண் வாத்து நம்மகிட்ட அதிகமாக இருக்குதுங்க. அதனால் ஒரு வேளை உங்கள்கிட்ட பெண் வாத்து இருந்தால் கூட நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்மளும் பெண் வாத்தை எடுத்துக்கிறோங்க. இல்லை எனக்கு ஆண் வாத்து வேணுங்கிறவங்க ஆண் வாத்தையும் எடுத்துக்கலாங்க. இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கனாலும் ஆளுக்கு பாதி டிரான்ஸ்போர்ட் வச்சுட்டு நம்ம எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கலாங்க. அதாவது எப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிற பெண் வாத்து நான் வாங்கிட்டு எங்கிட்ட இருக்கிற ஆண் வாத்தில் ஒன்று உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட மணிலா வாத்துகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. குஞ்சு இருக்குது, பெருசு இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுனாலும் நம்ம தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூஸ் வாத்து குஞ்சுகள் நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ ஒரு பேர் ரெண்டு பேர் கேட்குறீங்க. இப்போ மணிலா வந்தாலும் சரி, கூஸாக இருந்தாலும் சரி, ரொம்ப தூரத்துக்கு கேட்கும்போது நம்ம ஒரு பேர் கொடுத்தோம்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வருங்க. அதனால் ரொம்ப தூரத்துலேருந்து தொடர்பு கொள்கிறவங்க ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் அந்த மாதிரி எடுக்கிறவங்க கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் கம்மியாக இருக்கும். நம்மளுக்கும் கொண்டு போய் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. மேலும் உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.